அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பற்றி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். முந்தைய வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்னுடைய பெரிய தங்கச்சி ப்ரெக்னென்ட் ஆகிட்ட பிறகு மாதம் மாதம் செக்கப்புக்காக எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு தான் வருவோம். செக்கப்புக்கு எல்லா டைமுமே அம்மா தான் என்னுடைய தங்கச்சியை கூட்டிகிட்டு போவாங்க. செக்கப் அன்னைக்கு காலையில் 9 மணிக்கு அவங்க வீட்டுக்காரு என்னுடைய தங்கச்சியை எங்கள் வீட்டில் கூட்டிகிட்டு வந்து விட்டு போகும்போது சொல்லுவார், சாயங்காலம் செக்கப் முடிச்சுட்டு சீக்கிரமாக வந்துட்டிங்கன்னா நீங்களே கூட பஸ்ஸில் வந்து விட்டு போயிடுங்க, அப்படி இல்லைன்னா நானே வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவர் கடை பார்க்கறதுக்கு போயிடுவார். செக்கப்லாம் முடிஞ்சு சில டைமில் லேட்டாக ஒரு 6 மணியெல்லாம் ஆகும். சரி, இதுக்கப்புறம் எங்கே கூட்டிகிட்டு போகிறதுன்ட்டு ஃபோன் பண்ணி கேட்டால் அவர் ஒத்துக்கவே மாட்டார். இல்லை இல்லை இப்போவே கூட்டிகிட்டு வாங்க, இல்லைன்னா நீங்கள் வரலன்னா கூட பரவாயில்ல, நானே வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னாங்க. என் தங்கச்சியும் கேட்கும், இப்போ இங்கேயே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் அவர் ஒத்துக்கவே மாட்டார். எப்படியா இருந்தாலும் நைட்டு 9 மணிக்கு கூட என்னுடைய தங்கச்சியை கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. அம்மாலாம் சொல்லுவாங்க, இந்த டைம்லலாம் கூட்டிகிட்டு போகக்கூடாதுப்பான்னு சொன்னால் கூட கேட்க மாட்டாங்க, கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து என்னுடைய தங்கச்சிக்கு இந்த சாதம்லாம் செய்யும் போது அந்த ஸ்மெல் பட்டு வாமிட் வர மாதிரியே இருக்கும். ஏன்னா இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கு அதுக்கு அந்த ஸ்மெல் பிடிக்கல. இது போல் கஷ்டம்லாம் இருக்குது, சாப்பாடு செய்ய முடியல அப்படின்னு சொன்னதால எங்கள் அம்மா சொல்லியிருந்தாங்க, என் பெரிய பொண்ணை விட்டுட்டு வர முடியறதில்ல, நீ இந்த பொண்ணை கூட்டின்னு வந்து இங்கே விட்டுருப்பா, நான் பார்த்துக்கிறேன், நான் இங்கே சாப்பாடெல்லாம் செய்கிறேன், அதனால அதுவும் ஏதாச்சும் இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கட்டும், அங்கே அது சாப்பாடு செஞ்சாதான் அதுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னா, இல்லை நானே பார்த்துக்கிறேன், அது வீட்டில் இருக்கட்டும் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. எப்படி எது கேட்டாலுமே அவர் ஒத்துக்கவே மாட்டார். அதுக்கப்புறம் ஒரு 5 மாதம் இப்படியே போயிடுச்சு. 5ஆம் மாதம் ஸ்டார்ட் ஆனதும் எங்கள் அம்மாவும் அப்பாவும் அவங்க வீட்டுக்கு போயிட்டு 5ஆம் மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எங்கள் பாப்பாவுக்கு ஒரு நாளைக்கு நாங்கள் வந்து 5 வகையான சாதம் செஞ்சுட்டு ஜடை தச்சு எடுத்துகிட்டு வந்து ஜடை வச்சுட்டு போகிறோம் அப்படின்ட்டு சொன்னதுக்கு, எங்கள் எதுவும் அது போலலாம் பழக்கம் கிடையாது, அது போலலாம் நீங்கள் எதுவும் எடுத்துகிட்டு வராதிங்க அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. எவ்வளோ பேசி பார்த்தோம், அவர்கிட்ட ஓகே ஆகல. அதனால் அம்மா கேட்டாங்க, சரி ஜடை வேணாம், 5 வகையான சாதம் தான் செஞ்சு எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா அது கூட வேணான்ட்டாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன யோசிச்சாரோ தெரியல, சரி சாதம் மட்டும் செஞ்சு எடுத்துட்டு வந்து கொடுங்க அப்படின்ட்டுன்னு அப்புறம் அதுக்கான ஒரு நாள் வந்ததும் அம்மா சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்ட பிறகு அன்னைக்கு நைட்டு அவங்க மாமனாருக்கு ஏதோ லைட்டாக ஏதோ ஒரு நார்மலான ஒரு உடம்பு சரியில்லை. மறுநாள் என் தங்கச்சி ஃபோன் பண்ணுது, அம்மா அவங்களுக்கு பழக்கம் இல்லாத இந்த 5ஆம் மாதம்லாம் செய்யறதா, அதை நம்ம சாதம் எடுத்துகிட்டு வந்து நீ கொடுத்ததால தான் இவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி என்கிட்ட சொல்லி சண்டை போடுறாங்க அப்படின்ட்டு சொன்னதும் எங்கள் அப்பா திட்டினாங்க. அவங்க தான் வேணான்னு சொன்னாங்கல்ல, நீ தான் வந்து அவங்கக்கிட்ட கெஞ்சி கேட்டுன்னு இருந்த, இப்போ சாப்பாடு எடுத்துன்னு போய் கொடுத்ததுல எப்படி சொல்கிறாங்க பாரு அப்படின்னு எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை திட்டும்பொழுது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அம்மாவை பார்த்துட்டு எல்லாரும் அவங்க பொண்ணுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறாங்க, அதை தானே எங்கள் அம்மா செய்யணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு எப்படி இப்படி ஒரு பேர் வந்துடுச்சு அப்படின்ட்டு சொன்னதும் அப்போ நான் சொன்னேன், ஏன்ப்பா நார்மலாக இருக்கிற ஃபீவராக கூட இருக்கட்டும், அது நார்மல் தானே, இது எல்லா பொண்ணுங்களுக்கும் வரது செய்யறது தானே, அதுக்கு ஏன் நீ அம்மாவை திட்டுற? நான் வந்து கேட்பேன், ஏன் உனக்கு அந்த 5 வகை சாப்பாடு செஞ்சு செலவாயிடுச்சு, அதுக்காக வந்து அம்மாவை சண்டை போடுறேன்னு. அம்மா சொன்னாங்க, அம்மா நீ வேற அமைதியா இருமா அப்படின்ட்டு என்னை திட்டினாங்க. உடனே சும்மா அப்பா உன்னையே சண்டை போட்டுனுட்டாங்க அப்படின்னு. எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் நான் கேட்டேன்னா அமைதியாயிடுவார். எங்கள் அம்மாவுக்கு வந்து எதிர்த்து பேசவோ அது போலெல்லாம் தெரியவே தெரியாது. அமைதியாக அழுதுகணும் கூட உட்காந்துருவாங்களே தவிர எங்கள் அப்பாவை எதிர்த்து பேச மாட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த நாளும் போயிட்டே இருந்துச்சு. அப்படியே ஒரு ஒரு நாளும் என்னுடைய தங்கச்சியோட குழந்தைய வரவேற்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். நான் சில டைமில் எனக்கு வலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அழமாட்டேன். ஆனால் முகம் ஒரு மாதிரி அப்படியே ஒரு சோர்வாக வச்சுட்டு இருப்பேன். அப்பா அம்மா சொல்லுவாங்க, நீ தான் பெரிய அம்மா, நீயே இப்படி இருந்தால் எப்படி, நீ தானே பார்த்துக்கணும் அந்த பாப்பாவை, பிஸ்கெட் எடுத்து கொடுக்கணும், நாங்கள் அப்படி வேலையில் இருந்தோம்னா நீ தான் கூப்பிடணும், குழந்தைய பார்த்துட்டு அதுக்கு என்ன தேவையோ நாங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுப்போம், நீ தானே பார்த்துக்கணும், நீ இப்படி சோர்ந்து இருந்தால் எப்படி அப்படின்லாம் ஏதாச்சும் ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. அம்மா அப்படி சொல்ல சொல்ல எனக்கு வந்து அது ஒரு கற்பனை உருவமாகவே ஆயிடுச்சு. அந்த குழந்தை வந்து நான் டிராயிங் பண்ணும்போது என் பென்சிலை பிடுங்கிறது, இல்லை இந்த புல்லன் போடும்போது அந்த நூலை எடுத்துட்டு ஓடிடுற மாதிரி, இதையெல்லாம் நான் எங்கள் அம்மா கிட்ட சொல்லுவேன். அம்மா நீ பூ கட்டும்பொழுது குட்டி பையன் வந்து அந்த நூலை பிடுங்கிட்டு போயிடுவானா, இல்லை பொண்ணாக இருந்துச்சுன்னா ஆயா எனக்கு பூ வச்சு விடு அப்படின்னு சொல்லி கேட்குமா, என்னோட பென்சிலை பிடுங்கிட்டு போயிடும்ல குழந்தை அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. பொண்ணோ பையனோ ஏதோ ஒன்று நம்ம வீட்டுக்கு வரணும், அவ்வளோதாம்மா, நல்லபடியாக பிறந்துடுச்சுன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்பயும் அம்மாவுக்கு சீமந்தப்போ என்னென்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. உங்கள் அப்பா கிட்ட இந்த 5ஆம் மாதத்துக்கே வந்து இத்தனை பிரச்சனை ஆச்சு. உங்கள் அப்பா ஒத்துக்கினாலும் அவங்க வீட்டில் ஒத்துக்கல. இப்போ இந்த சீமந்தத்துக்கெல்லாம் எல்லாம் ஓகே தான் சொல்லுவாங்க. ஆனால் சீமந்தத்துக்கெல்லாம் வந்து பாத்திரம்லாம் வாங்கி வைக்கணும், வரிசை வைக்கணும். உங்கள் அப்பா கிட்ட கேட்டு அதை சீமந்தத்தை முடிக்கிறதுக்குள்ள அம்மாடி நினைச்சாவே பயமாக இருக்குது. அதுக்கு போய் என்னம்மா அப்படின்னு சொன்னதுக்கு, இங்கேருந்து ஆளுங்களெல்லாம் கூட கூட்டிகிட்டு போகணுமா, சொந்தக்காரங்களெல்லாம், அதுக்கு வேன் வைக்கணும், இவ்வளோ இருக்குது இல்லை அப்படின்ட்டு சொன்னாங்க. அது சொல்கிறேன், அது அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஏன்னா எனக்கு அப்போ என்ன தைரியம்னா, என்னுடைய தம்பி வந்து எங்கள் அம்மா கிட்ட சொல்லியிருந்தான், எதுவாக இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லுமா, நீ அப்பாவை எதுவும் கேட்காத அப்படின்ட்டுன்னு. அம்மா இவ்வளோ பயப்படுறாங்கல்ல, சீமந்தம் கிட்ட வரட்டும், அப்போ நம்ம தம்பிக்கிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்றது போலவே இருந்தோம். இதுக்கப்புறம் தான் என்ன ஆச்சுன்றதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.